Hello friends, welcome to Gilli Krish. இந்த ஆண்டு கலை திருவிழாவில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. 3 முதல் 5ஆம் வகுப்புகளுக்கான பேச்சு போட்டிக்கான கால அளவும் 3 நிமிடங்கள் தான். மாறுவேட போட்டிக்கான கால அளவும் 3 நிமிடங்கள் தான். இந்த வீடியோவை நாம் பேச்சு போட்டிக்கும் பயன்படுத்திக்கலாம், மாறுவேட போட்டிக்கும் பயன்படுத்திக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனதில் உறுதி வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகமிங்கு தென்பட வேண்டும் என்ற காலத்திற்கு ஏற்ற பாரதியின் நல் வரிகளுடன் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். என் பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. என் மனதிலோ சிறிதும் இல்லை சாந்தி. அந்நியனிடமிருந்து பெற்றோம் நாம் சுதந்திரத்தை, வியர்வை மற்றும் இரத்தம் சிந்தி. ஆனால் நாட்டின் தூய்மை நிலையை பார்த்தால் வருது நமக்கெல்லாம் வாந்தி. அன்பிற்குரியவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் சொந்த தோட்டியாக இருக்க வேண்டும். தூய்மை மற்றும் சுகாதாரம் இவ்விரண்டும் நம் இரு கண்களாக எண்ணி பேணப்பட வேண்டும். மரங்கள் நிறைந்தால் மனங்களும் நிறையும். மரம் மனிதனின் மூன்றாம் கரம். பாலைவனமாய் மாறிக்கொண்டிருக்கும் இவ்வுலகை நாம் சோலைவனமாக்குவோம். மண்ணுக்குள் மக்காது, எரித்தாலும் ஒக்காது, ஓசோனை ஓட்டையாக்கும், மண்ணையே மலடாக்கும், அனைத்தையும் அழிக்கும் பிளாஸ்டிக் அரக்கனை அழிக்க எடுப்போம் நாம் புது அவதாரம். ஒழிப்போம் நெகிழியை. காலையில் தினமும் கண் விழித்தால் நம் கையில் இருக்கும் பிரஷும், பாத்ரூம் செல்ல கையில் எடுக்கும் பக்கெட்டும் மக்கும், பள்ளி செல்ல கையில் எடுக்கும் லஞ்ச் பேக்கும் ஷூவும், யாவும் இங்கே பிளாஸ்டிக் தான், சூழல் அழிப்பான் தான். இங்கே எல்லாமே பிளாஸ்டிக் மயம். இங்கே நெகிழிக்கே ஜெயம். இதனால் நமக்கு ஏற்படுது பயம். வேதியியலின் வழி வந்தது நெகிழி, வேதனையை தந்திடுது நெகிழி. வேகமாய் அடைகிறது பெருக்கம், இதனால் பூமி அடையுது வருத்தம். நெகிழி நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமி என அனைத்தையும் பாழாக்குகிறது. மீன்கள் முதல் மான்கள் வரை மாண்டு போகும். ஈக்கள் முதல் பூக்கள் வரை மலடாய் போகும். ஓசோனை ஓட்டையாக்கும். மண் மலடானால் மனிதனும் மலடாவான். நுனி வீட்டுக்கு, நடு மாட்டுக்கு, அடி காட்டுக்கு என்று மண்ணுக்கு இயற்கை உணவளித்தவன் நமது பாரம்பரிய தமிழன். ஆனால் இன்றோ நெகிழி பயன்பாட்டால் மண் செத்து கிடக்கிறது. கன்னடத்தில் ஒரு பழமொழி உண்டு. நாவு செத்தரே மன்னிகே, மண்ணே செத்தரே எல்லிகே. அதாவது நாம் இறந்தால் மண்ணிற்கு, மண்ணே இறந்தால் எங்கு செல்வது? நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய விஷயம் இது.
அழிவின் தோழனாம் நெகிழியை தவிர்ப்போம். வற்றாத வளத்தை முற்றாய் தருகின்ற உற்ற துணையாம் இயற்கையை பேணி பாதுகாப்போம். மண் குவளை, வாழை இலை, மந்தார இலைகளை உணவுக்கு பயன்படுத்துவோம். பிளாஸ்டிக் பொருட்களை அறவே தவிர்த்து மரம், மண், எவர் சில்வர் இவற்றால் ஆன பொருட்களை பயன்படுத்துவோம். நெகிழி தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து. நன்றி, வணக்கம்.